ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி 30 முதல் பிப்ரவரி 5 வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்புச் சலுகை.
Oneindia Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க Saruga. 2026-27 நிதியாண்டுக்கான பட்ஜெட் தாக்கல் பண்ண இருக்க நிலையில தமிழகத்தோட முதுகெலும்பான சிறு மற்றும் குறுந்தொழில் நிறுவனங்களோட எதிர்பார்ப்புகள் என்னென்ன, கடந்த ஆண்டோட திட்டங்கள் எல்லாம் அவங்கள வந்து சேர்ந்ததா? நம்ம இப்போ தமிழ்நாடு சிறு மற்றும் குறுந்தொழில் சங்க தலைவர் திரு வாசுதேவன் அவர்களை சந்திச்சு பட்ஜெட் எதிர்பார்ப்புகள் பத்தி கேட்க இருக்கிறோம். இன்னும் முக்கியமா சொல்லணும்னா இந்த சங்கம் 1956ல இருந்து ரன் ஆகுது. மத்திய மற்றும் மாநில அரசு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சங்கம் தான் இது. சார், இந்த ஆண்டு பட்ஜெட்ல சிறு மற்றும் குறுந்தொழில் துறைக்கு அரசு வழங்க வேண்டிய மிக முக்கியமான முன்னுரிமை எதுவா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
Income tax reduction. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னாக்கா micro and small companies, medium, large எல்லாருக்குமே சராசரியாக 75% இருக்குது இன்கம் டேக்ஸ். இதுக்கு முன்னாடி எப்படி வந்துச்சுன்னாக்கா MSMEக்கு வந்து 25%, லார்ஜ் இண்டஸ்ட்ரீஸ்க்கு 30% இருந்தது. மறைந்த முன்னாள் நிதியமைச்சர் அருண் ஜேட்லி இருக்கும்போது இதை வந்து கம்மி பண்ணாங்க. MSMEக்கு 75% கம்மி பண்ணாங்க. பட் அதுக்கப்புறம் இப்போ வந்து சராசரியாக ஆவரேஜாக எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னாக்கா 75% இருக்குது. பட் இதில் வந்து மைக்ரோன்னு சொல்கிற குறுந்தொழில்களில் அதிகமாக ப்ரொப்ரைட்டர்ஷிப்புன்னு சொல்லுவாங்க. குடும்பம் சார்ந்த அந்த குடும்பத்தில் இருக்கவங்களே வேலை பண்ணுவாங்க, அவங்களே முதலாளியாக இருப்பாங்க. அந்த மாதிரியான இது வந்து அதிகம். இப்போ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேன் நம்பர் தான் கம்பெனியோட பேன் நம்பர். ஸோ அதை வச்சுட்டு அவங்க வந்து பண்ணும்போது தனிநபருக்கான வருவாய் பிரிவில் அவங்களுக்கு 30% வரைக்கும், அதிகபட்சமாக 30% வரைக்கும் அவங்களுக்கு வந்து இன்கம் டேக்ஸ் அவங்க வருமான வரி கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போது TANSTIA சார்பாக நாங்கள் வச்சிருக்கிற கோரிக்கை என்னென்னா, இந்த மாதிரி குறுந்தொழில்களுக்கு 15% சிறு தொழில்களுக்கு 20% வந்து வருமான வரியை குறைக்கணும்னு சொல்லி நாங்கள் வந்து கேட்டிருக்கிறோம். இது கடந்த ஒரு 3-4 வருடமாகவே இந்த கோரிக்கையை ரொம்ப அதிகமாக அளவில் TANSTIA சார்பில் மட்டும் இல்லாமல் இந்தியா அளவில் அனைத்து சிறு மற்றும் குறுந்தொழில்கள் சங்கங்களும் இதை வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதை வந்து இந்த தடவை அவங்க கனிவோடு பரிசீலிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கடந்த ஆண்டு பட்ஜெட்ல சிறு தொழில்களுக்காக அறிவிக்கப்பட்ட முதலீட்டு மானியம் மற்றும் கடனுதவி திட்டங்கள் தரைமட்டத்துல இருக்கிற சிறு நிறுவனங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சா? அதுல எதுவும் குறைகள் இருக்கா?
போன தடவை கொடுத்த பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணது பார்த்திங்கன்னா பெரிதளவில் வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு. பட் இன்னும் அதிகமாக பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. குறிப்பிட்ட சில விஷயங்கள், இப்போ சர்ஃபாசி ஆக்ட்னு சொல்லுவோம், அதே மாதிரி வந்து NPA நாம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. முன்ன வந்து பார்த்திங்கனாக்கா இது வந்து 180 நாளாக இருந்தது. சமீபத்தில் இது வந்து 90 நாளாக குறைக்கப்பட்டது. அதை மீண்டும் வந்து 180 நாளாக அதை மாற்றணும் அப்படின்ற கோரிக்கை வச்சுருந்தோம். அது வந்து நிறைவேறலை. அதே மாதிரி இந்த தடவையும் வந்து நாங்கள் வந்து என்ன கேட்டிருக்கோம் அப்படின்னாக்கா டெப்ரிசியேஷன் சொல்லுவோம். இந்த டெப்ரிசியேஷன் வந்து சிறு மற்றும் குறுந்தொழில்களுக்கு அவங்களுடைய எக்ஸ்பேன்ஷன் இல்லை அதை நவீனமாக்கிறதுக்கு டெக்னாலஜி அப்கிரேடேஷன் போகும்போது அதுக்கான டெப்ரிசியேஷனை கூடுதலாக 40% வரைக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். இது வந்து சிறு மற்றும் குறுந்தொழில்கள், மைக்ரோ ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ் அவங்க டெக்னாலஜி அப்கிரேட் பண்ணுறதுக்கு இது ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
மூலப்பொருட்களோட விலை உயர்வை கட்டுப்படுத்த அரசு ஒரு மூலப்பொருள் வங்கி அமைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை பத்தி நீங்க என்ன நினைக்க, உங்களோட கருத்து?
இப்போ மூலப்பொருட்களுடைய விலை உயர்வு அப்படிங்கிறது வந்து ரெண்டு விதமான விஷயம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா சர்வதேச சம்மந்தப்பட்டது, வார் லைக் சுச்சுவேஷன். இப்போ ரஷ்யா உக்ரைன் வார்னால சில விஷயங்கள், சில பொருட்கள் அதிக தேவை இருக்கிறது. ஸோ உலகளாவிய இது வந்து ரைஸ் இருக்கும்போது நம்ம நாட்டிலையும் அதுக்கான விலையேற்றம் கண்டிப்பாக இருக்கும். பட் சில பொருட்கள் வந்து இங்கே உற்பத்தி குறைஞ்சது ஒரு காரணம். இப்போ காப்பர் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 30-40% உயர்ந்திருக்கு ஒரு 40 நாளில் மட்டுமே. இந்த மாதிரியான உயர்வுக்கான காரணம் அதிகப்படியான இம்போர்ட்டு ப்ளஸ் தன்னிறைவு அடையாது. இப்போது இந்த ஸ்டெர்லைட் காப்பர் மூடுனது கூட ஒன் ஆஃப் the reason தான். இப்போது நம்மளுடைய உற்பத்தியை பெருக்கிறதுக்கான வழி இல்லை, அதே சமயத்தில் தேவை அதிகமாக இருக்குது. நம்ம வந்து சர்வதேச உற்பத்தியை சார்ந்து நம்ம இருக்கும்போது சர்வதேச இதில் வந்து இன்டர்நேஷ்னல் இதில் வந்து விலை உயரும் போது நமக்கும் அதுக்கான பாதிப்பு வருது. ஸோ விலை பாதிப்பு அப்படிங்கிறது ஒன்று இருந்தாலும் இந்த விலை பாதிப்பிலிருந்து சிறு மற்றும் குறுந்தொழிலை காப்பாற்றக்கூடிய சில பாலிசி இனிஷியேட்டிவ்ஸை எடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. ஒரு எடுத்துக்காட்டுக்கு இப்போது டெண்டர் வந்து எடுக்கிறாங்க, சிறு மற்றும் குறுந்தொழில்கள் வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா அதில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்துக்கு மேலே 2% 3% விலை உயர்வு இருந்தால் அவங்களால சமாளிக்க முடியும். இப்போ 30% 40% விலை உயர்வு இருக்கும்போது அவங்க லாபமெல்லாம் அவ்வளோ இருக்காது. இப்போ சிறு குறு தொழில்கள் இருக்க லாபமே 5% 10% லாபத்தில் தான் வேலை பண்ணுறாங்க. இப்போ 30% 40% உயரும் போது அவங்களால தாக்கு பிடிக்க முடியாத நிலைமை வருது. ஸோ இந்த மாதிரியான திடீர் விலை உயர்வு வரும்பொழுது இந்த விலையை மீண்டும் தீர்மானிக்கணும். இந்த விலையை வந்து அவங்க மறு தீர்மானம் போட்டு அதை எவ்வளோ தூரம் இன்க்ரீஸ் ஆச்சோ அதுக்கான விலையை நிர்ணயம் பண்ணக்கூடிய கண்டிஷன்ஸ் அந்த டெண்டரில் இருக்கணும். இப்போ அந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் வந்து இல்லை. இது வந்து மத்திய அரசாங்கம் தலையிட்டு பப்ளிக் ப்ரொக்யூர்மெண்ட்டு பொதுத்துறை நிறுவனங்களில் கொடுக்குற அத்தனை டெண்டர் அத்தனை ஜாப்லேயுமே ஒரு குறிப்பிட்ட சதவீதத்துக்கு மேலே விலை உயர்வு வரும்போது அது ஸ்டீலாக இருக்கலாம், காப்பராக இருக்கலாம், அலுமினியமாக இருக்கலாம், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், எந்த விதமான ஜிங்க், எந்த விதமான கமோடிட்டியாக இருந்தாலும் குறிப்பிட்ட சதவீதத்துக்கு மேலே விலை உயர்வு இருக்கிற பட்சத்தில் அந்த விலையை மறுநிர்ணயம் பண்ணி எம்எஸ்எம்இங்களுக்கு கொடுக்கணுங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கை. ஏன்னா விலை உயர்வு வந்து ஒரு லெவலுக்கு மேலே கவர்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ண முடியாது, அது இன்டர்நேஷ்னல் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் நாங்களும் புரிஞ்சுக்கிறோம். பட் இதனால் பாதிப்பு வராத அளவுக்கான பாலிசிஸை கொடுக்கணுங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கை.
ஏஐ மற்றும் டிஜிட்டல் தொழில்நுட்பங்களுக்கு சிறு தொழில்கள் மாற வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. இதற்கான தொழில்நுட்ப மேம்பாட்டு நிதி இந்த பட்ஜெட்ல அறிவிக்கப்படும் எதிர்பார்க்குறீங்களா?
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா டியூசிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, technology upgradation, capital subsidy for technology upgradation சொல்லுவாங்க. அது வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும். மத்திய அரசாங்கம் வந்து 15% 20% வரைக்கும் மானியம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இது வந்து சிறு மற்றும் குறுந்தொழிலுக்கு ஒரு பெரிய ஊக்குவிப்பாக இருந்தது. இப்போது சமீப காலங்களில் நமக்கு கொரோனாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா லேபர் ஷார்ட்டேஜ் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா வெளி மாநிலங்களிலேருந்து வர அந்த தொழிலாளர்களை நம்பி தான் நம்மளுடைய பெரும்பாலான உற்பத்தி துறை இருக்குது. இப்போது இவங்களுடைய சம்பளமும் சமீபத்தில் ரொம்ப அதிகமாக இருக்குது. முன்னாடி இருந்த சம்பளத்தை விட கொரோனா சமயத்தில் நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா இப்போ கொடுக்குற சம்பளம் கிட்டத்தட்ட வந்து 50-60% கூடியிருக்கு சம்பளத்தில். ஸோ சிறு மற்றும் குறுந்தொழில்களில் அவங்க உபயோகப்படுத்துகிற மிஷின்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பழைய மிஷின். ஒரு சிஎன்சி விஎம்சி நீங்கள் எடுத்தோம்னா கூட நம்ம சைனாவோடவோ இல்லை வியட்நாமோடோ மற்ற கண்ட்ரீஸோட வளரும் நாடுகளில் கம்பேர் பண்ணோம்னா நம்மளுடைய தொழில்நுட்பம் ரொம்ப பின்தங்கிய அளவில் இருக்குது. ஸோ இந்த மிஷின்ஸ் அவங்க மாற்றணும் அப்படின்னா இப்போ அவங்க வந்து அதிகப்படியான நிதி வந்து அவங்களுக்கு தேவை, மூலதன நிதி வேணும். இதுக்கு ஒரு ஹேண்ட் ஹோல்டிங் கொடுத்து இந்த கிரெடிட் கேப்பை ஃபில் பண்ணக்கூடிய அளவில் கம்மியான ஒரு வட்டியில் இவங்க வந்து இந்த லோன்ஸை வந்து கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி டெக்னாலஜி அப்கிரேடைஸ் பண்ணும்போது அந்த டெப்ரிசியேஷன்லேயும் சரி, இன்கம் டேக்ஸ் ஆக்ட்லேயும் சரி, நம்ம அதே மாதிரி வந்து கூடுதல் மானியங்கள் கொடுத்து அவங்களுக்கு பண்ணாதான் இவங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து நகர்த்த முடியும். ஏன்னா இந்த டெக்னாலஜி இப்போ இருக்கிற டெக்னாலஜி மற்ற கண்ட்ரிஸோட நம்ம வந்து கம்பேர் பண்ணவே முடியாது. அது மட்டுமே இல்லை, வட்டி விகிதம் பாருங்க, இப்போ சைனாலலாம் பார்த்தீங்கன்னா 3% 4% கிடைக்குது. வியட்நாமில் வட்டி விகிதம் கம்மி, ஜப்பானில் லிட்ரலி 0 வட்டி. இப்போ இந்த மாதிரியான நாடுகளோட நம்ம போட்டி போடும்போது நம்ம இப்போவும் 10% 12% வட்டி கொடுத்து நம்ம வந்து தொழில் பண்ணும்போது இதுக்கான இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. சர்வதேச அளவில் நம்ம வட்டியை ரொம்ப கம்மி பண்ணி MSME கொடுத்தாதான் போட்டி தேவைன்னா வந்து சர்வதேச அளவில் போட்டி தேவைன்னா நம்ம இன்க்ரீஸ் பண்ண முடியும்.
சார், தமிழகம் $1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை எட்டணும் அப்படின்னா அதுல சிறு மற்றும் குறுந்தொழில்களோட பங்களிப்பை உயர்த்த அரசு செய்ய வேண்டிய உடனடி உதவி என்ன?
இது இப்போது தமிழ்நாடு அரசாங்கமும் பண்ணணும், மத்திய அரசாங்கமும் நமக்கு பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ 1 ட்ரில்லியன் கனவு அப்படிங்கிறது அற்புதமான ஒரு இலக்கு, நம்ம எட்டக்கூடிய இலக்கு தான். MSMEங்களோட பங்கு அதில் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 40 லட்சம் பதிவு பெற்ற MSMEகள் இருக்காங்க. அதில் 8லேருந்து 10 லட்சம் உற்பத்தி துறை சார்ந்தவங்க இருக்காங்க, சர்வீஸ் சேவைத்துறை சார்ந்தவங்களும் இருக்காங்க. இப்போது முக்கியமாக வந்து பார்த்திங்கனாக்கா உற்பத்தி துறை, சேவைத்துறை, இது வந்து தான் வந்து பேக் போன் ஆஃப் இண்டஸ்ட்ரி. இப்போது இதில் இந்த MSMEயோட பங்களிப்பு ஜிடிபியில் 32லேருந்து 34% இருக்குது. ஏற்றுமதியிலையும் பார்த்தீங்கன்னாக்கா 49% வரைக்கும் MSME தான் வந்து ஏற்றுமதியில் இருக்காங்க. ஸோ இப்போ இந்த 1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தில் MSMEயுடைய பங்கு ரொம்ப அலாதியானது. அது அவங்களுடைய தவிர்த்துட்டு நம்ம இந்த கனவை வந்து எட்ட முடியாது. இப்போ இவங்களுக்கு தேவையானது இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து மின்சார நிலைக்கட்டண உயர்வு, இதை வந்து நாங்கள் பல கட்டங்களில் கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 400% மேலே அது வந்து உயர்ந்திருக்கு. இந்த நிலைக்கட்டணம் ஏன் நமக்கு ரொம்ப பாதிக்குது அப்படின்னா, உபயோகப்படுத்தினாலும் உபயோகப்படுத்தாவிட்டாலும் எனக்கு சில சமயம் ஜாப் ஆர்டர் வரும், ஜாப் ஆர்டர் வராது. பட் எப்படி இருந்தாலும் நான் சும்மா இருந்தாலுமே இந்த நிலை கட்டணம் நான் கட்டியே தீரணும் அப்படிங்கிற இதில் இருக்குது. ஏன்னா 35 ரூபாயிலிருந்து கிட்டத்தட்ட 168 ரூபாய் வரைக்கும் உயர்ந்திருக்கு நிலை கட்டணம். அது இல்லாமல் சொத்து வரி உயர்வு இருக்குது, லேபர் ஷார்ட்டேஜ், லேபர் கட்டணங்கள் ரொம்ப ரொம்ப வந்து தொழிலாளர் கட்டணம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி பல்வேறு இது இருக்கும்போது கவர்மெண்ட்டோட சப்போர்ட் இல்லாமல் MSME வளர முடியாது. வேலைவாய்ப்பில் நமக்கு அக்ரிகல்ச்சருக்கு அடுத்தபடியாக, விவசாயத்துக்கு அடுத்தபடியாக அதிகமான வேலைவாய்ப்பை கொடுக்கறது MSME துறை தான். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து இதுக்கு ஒரு ஹேண்ட் ஹோல்டிங் சப்போர்ட்ஸ் வந்து தேவைப்படுது. அது வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, மத்திய அரசாங்கமும் சரி மாநில அரசாங்கம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. பட் சில கேப்ஸ் இருக்குது. அதை வந்து TANSTIA தலைமை சங்கம் தமிழ்நாட்டில் ஸ்டேட் MSME பாடி, ஸோ நாங்கள் வந்து அதை சரியான இடத்துல முறையிட்டிருக்கோம். கண்டிப்பாக வந்து பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை இருக்குது.
சிறு குறு தொழில்களுக்கு உறுதி பத்திரம் இல்லாத கடன் கிடைக்கிற வங்கிகள் இன்னும் சுணக்கம் காட்டுறதா புகார்கள் இருக்கு. இந்த பட்ஜெட் இதற்கான நடைமுறைகளை எளிதாக்க ஏதேனும் சிறப்பு திட்டம் வரும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களா?
இப்போ நீங்கள் போன பட்ஜெட்டில் கேட்டீங்க, நம்ம நிதியமைச்சர் மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் போன பட்ஜெட்லேயும் வந்து பிணையில்லா கடன், CGTMSE கடன் சொல்லுவாங்க, கிரெடிட் கேரண்டி ஸ்கீம் மூலிமா அது 5 கோடியிலிருந்து 10 கோடி வரைக்கும் உயர்த்தினாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி என்னன்னா நம்மளுடைய கோரிக்கை வந்து மைக்ரோ செக்டர் குறுந்தொழில்களுக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை கடனுமே பிணை இல்லாத கடனாக கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கை. பட் இந்த அளவுக்கு அவங்க 10 கோடி வரைக்கும் சொல்லியிருந்தா கூட RBI வந்து இதை பொதுத்துறை வங்கிகளும் சரி பிரைவேட் பேங்க்ஸும் இதை கொடுக்குறாங்களான்ற அதை வந்து சரியாக பார்க்கணும். இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேயே என்ன இஷ்யூ நாங்கள் பார்க்கோம் அப்படின்னா, இதை வந்து முழுதும் பிணை இல்லாத கடனாக கொடுப்பதில்லை. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ 1 கோடி ரூபா கடன்னா முடிஞ்ச வரைக்கும் பிணையை எடுத்துக்குவாங்க. 40 லட்சமோ 50 லட்சமோ என்ன பிணை இருக்கோ அதை எடுத்துக்கிட்டு அந்த பேலன்ஸ் இருக்கிற அந்த அமௌண்ட்டை மட்டும்தான் அவங்க பிணை இல்லாத கடனாக வந்து கொடுக்குவாங்க. இது முற்றிலும் தவறானது. தொழில் முனைவோர் வந்து பிணை கொண்டு வாங்கன்னு சொல்கிறதும் வந்து ரொம்ப தவறு. நமக்கு அடுத்த தலைமுறை வந்து ஜாப் கொடுக்குற தலைமுறையாக, வேலை தேடாமல் வேலை கொடுக்குற தலைமுறையாக வளரணும் அப்படின்னா, இப்போ ஒருத்தர் படிப்பு முடிச்சுட்டு வராங்கன்னா அவங்கள பிணை கொண்டு வாங்கன்னா அவங்க எங்கே போவாங்க? ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ஹேண்ட் ஹோல்டிங் முழுவதுமே வந்து பிணை இல்லாத கடனை வந்து கொடுக்கறத ஊக்குவிக்கணும். இது சரிவர பேங்க்ஸ் கொடுக்குறாங்களான்னு சொல்லி RBI வந்து இதை வந்து கவனிக்கணும். நிதி அமைச்சகமும் இதை வந்து சிறப்பு கவனம் கொடுத்து அத்தனை குறுந்தொழில்களுக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை கடனுமே பிணை இல்லாத கடனாக கொடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை.
மூலப்பொருட்களுக்கு அதிக GST, ஆனா விற்கும் பொருட்களுக்கு குறைவான GST அப்படிங்கிற நிலை பல சிறு தொழில்களோட லாபத்தை பாதிக்குது. இதை சரி செய்ய இந்த பட்ஜெட்ல ஏதேனும் தீர்வு எதிர்பார்க்குறீங்களா?
பெரும்பாலும் வந்து என்ன GST ஸ்லாப்ல நம்ம வந்து raw material வாங்குவோமோ அதே ஜிஎஸ்டி அளவில் தான் நம்மளுடைய விற்பனையும் இருக்கும். ஸோ வாங்க ஜிஎஸ்டி விற்கிற ஜிஎஸ்டி வந்து இதுவாகிடும். நம்மளுடைய வேல்யூ அடிஷனில் தான் அந்த ஜிஎஸ்டியோட பங்களிப்பு இருக்கும். இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் இப்போ வந்து ஜாப் ஒர்க்குன்னு சொல்லுவோம். ரொம்ப குறுந்தொழில்களை வந்து ஜாப் ஒர்க்கில் அதிக அளவில் ஈடுபட்டு இருக்காங்க. அதாவது இதில் வந்து raw material இருக்காது. எந்த கம்பெனி ஆர்டர் கொடுக்குறாங்களோ அவங்களே வந்து அந்த ரா மெட்டீரியலையும் கொடுத்துடுவாங்க. இவங்க ஜாப் ஒர்க் மட்டும், அதாவது அந்த லேபர் மட்டும் இவங்க பண்ணிட்டு திரும்ப சப்ளை பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஜாப் ஒர்க்குக்கு நம்ம கேட்டிருக்கிறது TANSTIA சார்பாக நம்ம சொல்லியிருக்கிறது 5 முன்னாடி 12% இருந்தது, அது 5% ஆக்க வேணும் அப்படின்னு சொல்றது தான் நம்மளுடைய கோரிக்கை. ஏன்னா இதில் ஒன்றுமே இல்லை, ஒன்லி ஜாப் ஒர்க் மட்டும் தான், லேபர் ஒர்க் மட்டும்தான். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன ஆகி போச்சுனாக்கா இந்த 12% வந்து சமீபத்தில் ஜிஎஸ்டி மறுசீரமைப்பு பண்ணும்போது அதை 18% பண்ணிட்டாங்க. இது வந்து ரொம்ப பாதிக்கக்கூடிய விஷயம். இது வந்து நாங்கள் TANSTIA வந்து கோரிக்கை வச்சிருக்கோம், நிதியமைச்சர் மாண்பு நிதியமைச்சருக்கும் நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம், MSME டிபார்ட்மெண்ட்டுக்கும் இதை வந்து கொடுத்துருக்கோம். இதை வந்து மீண்டும் 5% 12% வந்து 18% ஆயிடுச்சு, அது 5% குறைக்க வேண்டும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
சார், புதிய இயந்திரங்கள் வாங்குறதுக்கான 15% மானிய திட்டம் மீண்டும் தொடங்கப்படணும் அப்படிங்கிற கோரிக்கை, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன? அது இந்த பட்ஜெட்ல இடம்பெறுமா?
புதிய இயந்திரங்களுக்கு வந்து நம்ம கேபிட்டல் சப்சிடி வந்து நம்மளுடைய மாநில அரசு வந்து 75% மானியம் கொடுக்குறாங்க. நமக்கு வந்து மூலதன மானியம் சொல்லி சொல்லுவோம் நம்ம, அதில் வந்து 75% கொடுக்குறாங்க. இது இல்லாமல் மத்திய அரசாங்கம் டெக்னாலஜி அப்கிரேடேஷனுக்காக நவீனமயமாக்கத்துக்காக 15% கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் அது ஒரு 4 வருஷமாக அது நிறுத்தி வச்சிருக்கு, அது கொடுக்கல. அதை மீண்டும் தொடங்கணும் அப்படிங்கிறது போன பட்ஜெட்லேயே நாங்கள் வந்து கோரிக்கை வச்சிருந்தோம். அதை வந்து நாங்கள் வந்து பரிசீலிக்கணும்னு சொன்னாங்க. பட் இந்த பட்ஜெட்டில் அதை கொடுப்பாங்கன்னு சொல்லி நம்புறோம். இது கண்டிப்பாக நவீனப்படுத்த வேணும். இது இல்லை அப்படின்னாக்கா ரொம்ப லேபர் ஓரியன்டாக இந்த மிஷின்ஸ் இருக்குது. ஸோ அது ஏற்கனவே சொன்ன மாதிரி MSMEல இந்த மிஷின்ஸை நவீனப்படுத்துறது ரொம்ப முக்கியம். அதுக்கான அறிவிப்பு பண்ணுவாங்கன்னு நம்புறோம்.
Subscribe to Oneindia and never miss an update.
Aishwarya கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி 30 முதல் பிப்ரவரி 5 வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்பு சலுகை.